Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பாவற்காய் சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாகற்காய்க்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே தேவையான அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சு நல்லாவே சூடானதும் தேவையான அளவு எண்ணெய், கடுகு தேவையான அளவு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 4லேருந்து 5 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன சைஸில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையுமே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் அளவு இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு தக்காளி சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க பாவற்காவை உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கி வர வரையிலும் வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே பாவற்காய் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் பாகற்காய்க்கு தேவையான மசாலாவை ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு, வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். 3/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். 4லேருந்து 5 நிமிஷம் வரலும் கேஸை ஹையில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இருக்கட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லாவே கொதி வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரையிலும் வெயிட் பண்ணலாம். நம்ம அப்படியே சாப்பிட்றது இருந்தாலும் சாப்பிட்லாம், நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்றது இருந்தாலும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுவும் இந்த டைமில் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி நல்லா ட்ரை ஆன பிறகு நாட்டு சக்கரை 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்க்குறப்ப அந்த சிறுங்கசப்பாக இருக்கிறதுனா கொஞ்சம் கம்மியாயிடும். சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் சாதத்துக்கு கூட ரச சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சுட சுட சூப்பராக பாவற்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.